அந்த காலத்தில் பிராமணர்களுக்கும் நாயக்கர்களுக்கும் ஒரு சின்ன ஒரு பகை இருந்துச்சு. அதாவது நாயக்கர்கள் வந்து மதுரை ஆண்டப்ப ரெண்டே சமூகம் மட்டும்தான் ரொம்ப பணக்காரங்களாக இருந்தாங்க. ஒன்று பிராமணர்கள், இன்னொன்று தெலுங்கு பேசுகிற வடுகர்கள். வடுகர்களோட பவர் வந்து பிரிட்டிஷ்காரன் ஆட்சியில் வந்து போகுது. போனதுனால நல்லா படிச்சுட்டு இருக்கக்கூடிய பிராமணர்களுக்கு ஆட்சி அதிகாரம் கிடைக்குது. இப்போ இது பிடிக்காம அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பிராமணர்கள் வந்து எப்படி நமக்கு கிடக்கு பிள்ளையா இருந்தவன் இன்னைக்கு வந்து பெரிய ஆளாக வரானே, இவனை எப்படி நம்ம வந்து மேலே போகணும் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு காழ்ப்புணர்ச்சினால அவங்க தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லி ஒரு சண்டையை வந்து ஒரு மூட்டி விட்டாங்க. அவங்களுக்கு பேசிக்கலி பிராமணர்களுக்கு அவங்களுக்கு சண்டை கிடையாது. ஏன்னா ரெண்டு பேருமே ஒரே இதில் தான் இருக்காங்க, ஒரே மோட்டிவ்ல தான் இருக்காங்க. பிராமணர்களுக்கும் நாயக்கர்களுக்கும் ரெண்டு பேருக்குமே ஒரு நட்பு இருந்துச்சு. ஆனால் பிராமணர்கள் வந்து எப்படி நம்ம கணக்கு பிள்ளையா இருந்தவங்க இன்னைக்கு வந்து எப்படி ஆட்சி அதிகாரத்துக்கு போனான்னு சொல்லி ஒரு காழ்ப்புணர்ச்சி வந்ததுனால இந்த தெலுங்கு வடுகர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அன்னைக்கு வாழ்ந்த வந்து தமிழர்களை வந்து ஏமாற்றி எல்லாம் பாரு இவன் தான் நல்லா வேலைக்கு போகிறான், இவன் வந்து நம்மளுக்கு மேலே இருக்கான் அப்படின்னு சொல்லி ஒரு பூச்சாண்டியை காமிச்சு அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஒரு சண்டையை மூட்டி விட்டு இவங்க குளிர் காஞ்சாங்க. எப்படி இலங்கையில் குளிர் காஞ்சாங்களோ அதே போல தான் இங்கேயும் பண்ணியிருக்காங்க. இதை வந்து யார்கிட்ட அவங்க வீட்டில் இருக்கிற பசங்கள்கிட்ட போய் அவங்க வீட்டில் இருக்கிற பசங்க வந்து எப்படி வந்து ஹிந்தியில் படிக்கிறாங்க, அவங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அவங்க வந்து எப்படி டெல்லியில் போய் ஹிந்தி பாடல்கள் பண்ணாங்களோ, இவங்க வந்து எல்லாத்தையுமே வந்து பிராமணன் தான் பண்ணாங்கன்னு சொல்லி ஒரு பூச்சாண்டியை காமிச்சு சண்டை போட்டுக்கிட்டு சண்டை மூட்டி விட்டு இன்னைக்கு இவங்க வந்து எப்படி வந்து மேலே போகணுன்றதான் பார்க்குறாங்க.